பேபி கார்ன் வச்சு பேபி கார்ன் கிரிஸ்பி சில்லி நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. பேபி கார்னை வந்து இப்படி கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு பேனில் தண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த தண்ணியில் நம்ம இந்த பேபி கார்ன் ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்கும் போது போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும். ரொம்ப வேகணும்னு இல்லை. இது போட்ட உடனே நல்லா கொதிக்கும் பார்த்தீங்களா, அதோடு நம்ம வந்து எடுத்துருவோம். கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பண்ணி பார்ப்போம். போதும். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம். இந்த கலரே உயர மாதிரி கொஞ்சம் தோண்ட மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, போதும். இதை வந்து நம்ம தண்ணி நல்லா வடிகட்டிடுவோம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டியாச்சு. தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இது இந்த சூடெல்லாம் நல்லா போகட்டும். நல்லா நல்லா ஆறிடட்டும். நல்லா வந்து ஆறிடுச்சு. இந்த கார்ன்ஃப்ளவரை ஒரு இதில் போட்டுக்கிறோம், பவுலில் போட்டுக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கறி மசாலா பவுடர், காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள். இதுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் மொதல் கொஞ்சம் போட்டு நல்லா குலுக்கிக்கிடுவோம். அப்புறம் வேணும்னா போட்டுக்கிடுவோம், ரொம்ப போடக்கூடாது. ஒரு ஸ்பூன் போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே அது வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இதை நல்லா நம்ம வந்து பரட்டி விட்டுக்குவோம். இது நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்காக முதல் வந்து கொஞ்சம் ரொம்ப மாவு போட வேணாம். இப்படி ரொம்ப நம்ம கையில் வச்சாதான் ரொம்ப இதாகும். இப்படி குலுக்கி விட்டால் ஒரே அளவுக்கு எல்லாமே வந்துடும். தண்ணியே ஊற்றக்கூடாது. அந்த மாவு வந்து அந்த கார்ன் வந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த இதுவே போதும்.
இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்லா கலந்து வச்சதில் கொஞ்சம் லெமன், ரெண்டு மூணு சொட்டு லெமன் மட்டும் ஊற்றிக்கிடுவோம். இதை அப்படியே குலுக்கி விட்டுட்டு நம்ம இப்போ ஆயிலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம், நீங்கள் எடுத்து இப்படி செஞ்சு ஃப்ரிட்ஜில் எப்பயுமே வச்சுக்கிறலாம். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம வந்து பெரட்டி வச்சுக்கிறத ஒன்று ஒன்றா போடுவோம். கொஞ்சம் கலக்கம் கலக்கமாக போட்டால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்மில் வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிறோம் இல்லையா, அதனால் சிம்மில் வச்சா ரொம்ப நல்லா வேகணும். இல்லாட்டா கருகிரும் மேலே போட்டிருக்கிற மாவு. பாருங்கள், இப்போ நல்லா பிரட்டி விட்டுருவோம். ஒரு ட்ரிப் அப்படி பிரட்டி விட்டால் போதும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இது வந்து நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், போடும் போதே எப்படி கிறிஸ்பியாக சத்தம் கேட்குதா, நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ நான் திருப்பி இன்னொன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆயில் மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மாவு இப்படி ஒட்டின மாதிரிக்கு இருக்கணும் நல்லா. அப்போ தான் உதிராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிரிஸ்பியாக இருக்கும். இவ்வளோ நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கடையில் விற்கிற மாதிரிக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேகட்டும். பாருங்க, இப்போ பிரட்டி போட்டுருவோம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க எப்பயுமே. நல்லா இதாயிடுச்சு, இதை எடுத்துருவோம். பாருங்க, எடுக்கும் போதே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பேபி கார்ன் சில்லி வந்து நல்லா செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.